நீ வேணா கஷ்டப்பட்டு முன்னேறி, யாரும் வேணான்ற அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. பொறாமை தான். இது எப்படி வந்துச்சு இதெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்றோம். நாம் எப்படி முன்னேறணும் சிந்திக்கல. போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. எதுலையுமே போட்டி இருக்கணும். அவன் மாதிரி நாமளும் முன்னேறணும் கஷ்டப்பட்டு அப்படிங்கிறத ஒரு போட்டி இருக்கணும். பொறாமை மட்டும் இருக்கக்கூடாது. பொறாமை தன்னையே அழித்து விடக்கூடியது. அப்புறம் எப்படி இவன் உருப்படியாகும்? அப்படிப்பட்ட வகையில பார்க்கும்போது, இந்த வகையிலே பார்க்கின்ற போது அந்த பொறாமை என்று சொல்லக்கூடியதுனாலே இப்படி அவசரப்பட்டு அவர் செய்தார். இந்த பொறாமைங்கிறது என்னைக்குமே வெள்ளைக்காரன் ஒருத்தன் என்ன பண்ணா, சைனாக்காரன் வெள்ளைக்காரன் நம்ம இந்தியாக்காரன் 3 பேரும் போய் கடவுள்கிட்ட ஒரு வரம் கேட்க போனாங்க. அப்ப கலியுகம் பிறக்கிற நேரம். அதனால அந்த 3 பேரையும் நாரதர் அழைச்சிட்டு போயிருக்கு. கலியுகம் பிறக்க என்ன கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதனால சீக்கிரம் வரத்தை வாங்கிட்டு போங்கன்னாரு. மும்மூர்த்திகள்லாம் ஒரு இடத்துல உட்கார்ந்தாங்க. முதல்ல வெள்ளைக்காரன் போய் மும்மூர்த்தியை வணங்கி நிற்கிறான். என்ன வேணும்னு கேட்டாங்க. நான் புதுசு புதுசாக கண்டுபிடிக்க அறிவியல் அறிவு விஞ்ஞானம் வேணும்னா சரி அதை கொடுத்தோம் போடணும். அதனால அவன் நம்ம நாட்டில் மின்சாரம், பிளேனு, கப்பல், ஒலிபெருக்கி, தொலைபேசி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சான். அடுத்து சைனாக்காரன் உள்ள நுழைஞ்சு கேட்டான், என்ன வேணும்? சுவாமி, என்னுடைய நாட்டில் மக்கள் பெருக்கம் அதிகமாக வேணும். அவன் அப்போ கேட்டது அப்படித்தான். ஆனால் இன்னைக்கு தான் முதல் இடம் நமக்கு தான், ரெண்டாவது இடம் போச்சு அவனுக்கு. அவன் கொஞ்சம் எச்சரிக்கை ஆகிட்டான். அப்புறம் மூணாவதா இவன் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கான் நம்ம இந்தியாக்காரன் வர வாங்க போனவன். சீக்கிரம் போய் வரங்கள், கலியுகம் பிறக்க போதுங்கிறார் நாரதர். இந்தியன் பார்த்து சொன்னா, அவன் வந்து நந்தியை வணங்காம உள்ள போகாம தலையை சொரிஞ்சுக்கிட்டே நிற்கிறான். அதுக்குள்ள கலியுகம் பிறந்து போச்சு. அங்க ஒரு ஆமை அப்படியே மெதுவாக ஊர்ந்து போய்கிட்டே இருக்குது, அதை பார்க்கறான். மறுபடியும் ஒரு புறா அந்த பக்கமாக போயிட்டு இருக்குது, அதையும் பார்க்கறான். புறா ஆமை, புறா ஆமை, பொறாமைன்னா போட உங்க நாட்டு பூரா பொறாமை தாண்டா அதிகமாக இருந்தார். நம்ம நாட்டில் எங்க பார்த்தாலும் இன்னைக்கு அது இருக்கிறதுக்கு அப்படி ஒரு காரணம். இந்த வகையில பார்க்கின்ற போது ஒரு மனிதனுக்கு பொறாமை வந்தால் தானும் வாழ மாட்டான், அடுத்தவனையும் வாழ விட மாட்டான். அதனால அதான் தூக்கி குப்பையில போடுங்க, முன்னேற வழியை பார்க்கணும், அதான் ரைட். அப்படிப்பட்ட வகையில பார்க்கின்ற போது அந்த பொறாமையினாலே அவசரப்பட்டு அவ்வளவு ஒரு நல்ல ஒரு பெண்ணா இருக்கக்கூடிய அவள் காந்தாரி பொறாமைப்பட்டு அவசரப்பட்டு இப்படி செஞ்சுட்டா அதுவும் ஒரு வகையில் நல்லதுன்னு தான் நம்ம நினைக்கணும். எப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது சஞ்சலமான தோகை தாலி தோறும் சஞ்சலமாக 100 கூறு செய்து பொழுதில் ஏற்றி நெஞ்சலர் கருணையாளன் என்னவ குறையும் சேர்த்தி. பாம்பு அதனை அடகாக்கிற மாதிரி, முட்டையை அடகாக்கிற மாதிரி இப்ப பார்த்துட்டே இருக்கா, என்னைக்கு வெடிக்கும், என்னைக்கு பிறக்கும். ஈண்டூர் நிகழ்ச்சி கேட்டே யாதவன் மகளை நோக்கி பாண்டு மன்னன் ஒரு வருஷம் போச்சு. பாண்டு குந்தி தேவியை பார்த்து, தேவி காந்தாரிக்கு 100 குழந்தையெல்லாம் வந்து பிறக்க போகுதான், அதனால நமக்கும் ஒரு அந்த 100 பேர்த்தையும் கொல்ற மாதிரி பராக்கிரமம் உள்ள ஒரு குழந்தை வேணும், அதுக்கு நீ என்ன பண்ற? வாயுதேவனை நினைச்சு அந்த மந்திரத்தை உச்சரிச்சு துர்வாசன் வாயுதேவன். சரி என்று சொல்லிவிட்டு உடனே பாண்டுவனுடைய கட்டளைப்படி அந்த மறையினாலே தூய்மையினாலே எண்ணத்தோடு வழிபட்டு வாயுதேவனை நினைச்சா உடனே வாயு பகவான் வந்து இனிமையான வடிவத்தோடு வந்து தன் பார்வையினால் ஒளியை பழிய வைத்து விட்டு உடனே சென்றான். அதை விழுப்புரார் சொல்றார். நெஞ்சுர மணந்து மீள நெடுங்கலை வாகன் ஏக, நெஞ்சுர மணந்து ஏக நெடுங்கலை வாகன் ஏக செஞ்சுடர் ஊச்சி எய்தி சிறந்ததோர் முகூர்த்தம் தன்னில் அஞ்சனை அணிந்த பொற்கோன் அனுமனே உவமை என்ன வெஞ்சின பீமன் தன்னை பயந்தனர் விரதம் கால், வெஞ்சின பீமன் தன்னை பயந்தனர் விரதம் கால். ஒரு வருஷம் 10 மாசம் கழிச்சு பீமன் பிறக்கிறான். நல்ல உச்சி வெயில் கொடுத்த நேரம் பகல் 12 மணி சிம்மத்துல உருவம். ஈஸ்வர வருஷம் சித்திர மாசம் பூர்வபட்சம் பௌர்ணமி தேதி உத்தர நட்சத்திரம் பிறக்கிறான். யாரு? பீமன். பீமன்னா பயங்கரமானவன்னு அர்த்தம். வாயுதேவன் தன் மகன் பிறந்ததுனாலே தென்றல் வீசி எல்லாரையும் மகிழ செய்கிறார். பொதுவா பாத்தீங்கன்னா சித்திர மாசம் பிறந்திருக்கான். அப்ப இந்த சித்திர மாசம் நல்ல மாதமா கெட்ட மாதமா அப்படின்னு சொன்னா சித்திரை மாசத்துல ஒரு சிறந்த மாசம்தான். சித்ராகுப்தர், திருக்குறிப்பு தொண்டநாயனார், மங்கையர்க்கரசியார், இசைஞானியார், திருநாவுக்கரசர், விரல்மிண்ட நாயனார், சிறுத்தொண்ட நாயனார், மதுரகவி ஆழ்வார், அனந்தாழ்வான், குமரகுருபர சுவாமிகள், ராமானுஜர், ஆதிசங்கரர், முதலியாண்டா நம்பி, இவ்வளவு பேரும் அவதரிச்ச மாசம் சித்திரை மாசம்.
எவ்வளோ அப்ப சிறப்பு வாய்ந்த மாசம் தான் சொல்லணும். மீனாட்சி அம்மன் சித்திரை மாசத்துல தேரோட்டம், கள்ளழகர் ஆற்றுல இறங்குவது எல்லாம் சித்திரை மாசம்தான். அதுபோல பீமன் பிறந்ததும் சித்திரை மாசம். இம்மாதத்துல பிறப்பவர்கள் மிகவும் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள், திறமை உடையவர்களாக இருப்பார் என்பது ஒரு கருத்து. அந்த வகையிலே பார்க்கும்போது அஞ்சனை அளித்த ஒற்றோள் அனுமனே உவமை என்ன. அனுமன் கேசரி என்ற வானர வீரனுடைய மனைவி அஞ்சனாதேவியை வாயு பகவான் சேர்ந்து பெற்றார். இங்கே பாண்டு மனைவி குந்தி தேவி வாயுதேவனை சேர்ந்து பெற்றார். அந்த வகையிலே அஞ்சனை அளித்த பெற்றோள் அனுமனே உவமை என்ன. அனுமன் சின்ன வயசுல சூரியனை பழம்னு பிடிக்க போனான். பீமன் சின்ன வயசுலேயே யானையை பூனையாக தூக்கி பந்தாடுவான். அந்த வகையில அஞ்சனை அளித்த ஒற்றோள் அனுமனே உவமையன். பீமனே துரியோதன பாம்பை விட்டு கடிக்க செய்ய போறான், அது நாளைக்கு நடக்குது. அதுபோல அனுமனையும் இந்திரசித்து நாகவாசம் கட்டினான். ஆனால் அனுமனுக்கு கெடுதி இல்லை. அந்த வகையிலே அஞ்சனை அளித்தவற்றோள் அனுமனே உபமை என்ன. அனுமனை இலங்கையில வந்து தீ வச்சான். பீமன் அரக்கமலையில தீ வைக்க போறான். இந்த ரெண்டு சம்பவம் ஒன்னா நடக்குது. அனுமன் எல்லா பெண்களையும் தாயார் நினைத்து வணங்கினான். பீமனும் தன் மனைவியை தவிர மற்றவர்களை தாயாக நினைத்தான். அந்த வகையிலே அஞ்சனை வலித்த ஒற்றோள் அனுமனே உபமை என்ன. அனுமன் லட்சுமண உயிரை காக்க சஞ்சீவி மலையை கொண்டு வந்தார். இங்க திரௌபதி கேட்ட அந்த மந்தார மலையை கொண்டு வர பீமன் குபேர நாடு போனான். அதுவும் நடக்க போகுது. அந்த வகையிலே அஞ்சனை அளித்த ஒற்றோள் அனுமனே உவமை. இப்படியாக நிறைய சொல்லிக்கிட்டே போனான். அந்த ஒரு வரி விளக்கம். துரியர் வாழ்வு முடிவு பெற பிறந்து வந்தான் பீமன். துரியர் வாழ்வு முடிவு பெற பிறந்து வந்தான் பீமன். அந்த துயரம் தன்னை மாற்றிடவே துணிவுடையால் பிறந்தான், துணிவுடையால் பிறந்தான். கௌரவராம் மான்களுக்கு பீமன் ஒரு புலியே. கௌரவராம் மான்களுக்கு பீமன் ஒரு புலியே என்று எண்ணும்படியாக வந்து பாரில் வந்து உதித்தான். என்று எண்ணும்படியாக வந்து பாரினிலே உதித்தான். மகன் பிறந்தான் என்று சொல்லி தென்றல் வீசினான், வாயு தென்றல் வீசினான். இப்படி அவன் பிறந்த நேரம். இப்போ நம்ம நல்ல மனுஷன் துரியோதனன் பிறக்க போறோம். ஏன் நல்ல மனுஷன் சொன்னேன்னா, அவன் பிறந்தனால தான் நாங்களாம் பாரதமே சொல்றோம்.
இல்லைன்னா நமக்கு பாரதம் சொல்றதுக்கு வேலையெல்லாம் போயிடும். அவன் என்ன கெட்டவனா இருக்கலாம், கர்ணனுக்கு நல்லவனா இருந்தா நாமும் நல்லவன்னு சொல்லிட்டு போறோம். அந்த நாளில் மைந்தன் பிறந்தனன் ஆகவற்றை முன்னை நாள் அருக்கன் வேலை மொழிய முகூர்த்தம் தன்னில் என்ன நாள் நூற்றி எழில் வெறும் சொன்ன நாள் வழுராமல் சுயோதனன் தோன்றினானே. பீமன் பிறந்த முத நாள் மாலையிலே சூரியன் மறையுகின்ற நேரத்திலே அதை வந்து இரணிய நேரம்னு சொல்லுவாங்க. ஏன் இரணிய நேரம்னு சொல்றாங்க தெரியுமா? அந்த இரணியன் வரம் வாங்கும் போது பகலிலும் இல்லாம இரவுலையும் இல்லாம ஆயுதமும் இல்லாம வெளியிலும் இல்லாம உள்ளும் இல்லாம அப்படிப்பட்ட நேரத்துல கொல்லணுமா, அப்பதான் உயிர் போகும். அப்படிப்பட்ட வகையில இரணியனை வந்து அவன் வரம் வாங்கினபடி நரசிம்ம அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு உடனே அவனை வாசப்படியில உள்ளே வச்சு இல்லாம வெளியே இல்லாம அவனை வச்சு வயிற்றை கீறி அவனை கொன்னாராம். அதான் இரணிய நேரம் சொல்றது, சாயந்தரம் சூரிய மறைகிறது. அப்படிப்பட்ட வகையில முன்னை நாள் அருக்கன் வேலை மொழிய முகூர்த்தம் தன்னில் பீமன் பிறந்த முத நாள்ல அப்படி பிறந்தான். துரியோதனன் பிறந்து விட்டான் என்ன செய்தி கேள்விப்பட்டவன் அரண்மனையில ஒரே சந்தோஷம், சொல்ல முடியல. திருதராஷ்டிரன் மிக்க ஆனந்தம், ஆடல் பாடல் நடக்கட்டும் கட்டளையிட்டான். அரண்மனை சந்தோஷமா இருக்குது, அப்படியே கோலாகலமா இருக்கு. அரவ கொடி குடைய வேந்தனே, அரவ கொடி குடைய வேந்தனே, அன்றுமே நிலை நின்றுமே உமதண்டிலே ஒரு உருவமாகிய அரவ கொடி குடைய வேந்தனே, உலகினை அரசாள அதிகாரம் உருவாக்க அந்த உதிரத்தின் வடிவான திறங்கொண்டுமே என்று அரவ கொடி உடைய வேந்தனே, அன்றுமே நிலை நின்றுமே உமதண்டிலே ஒரு உருவமாகவே வந்து அரவ கொடி உடைய வேந்தனே. ஆடல் பாடல்லாம் நடக்குது. பெண்கள்லாம் விதவிதமா அலங்காரம் பண்ணி ஆடுறாங்க. மகன் பிறந்துட்டாங்கன்னு சொல்லி துருதராசன் ஏற்பாடு. வானவில்லின் வர்ணம் போலே வளைந்தாடுவார் மாதல் வளைந்தாடுவார். வானவில்லின் உருவம் போல வளைந்தாடுவார் மாதல் வளைந்தாடுவார்.
மூட நிலையில் மக்கள் எல்லாம் மூழ்கி போயே பார்க்கின்றாரே. மூட நிலையில் மக்கள் எல்லாம் மூழ்கி போயே பார்க்கின்றாரே. காணம் பாடும் இசையே கேட்டு தேனை போலதான், அந்த தேனை போலதான். வானவில்லின் வர்ணம் போல வளைந்தாடுவார் மாதன் வளைந்தாடுவார். இப்படி ஆடல் பாடலாம் வான வேடிக்கையோட நடக்குது அரண்மனையில. துரியோதன பிறந்த போது கழுத கத்துன மாதிரியே கத்துனானாம். குள்ள நரிகள் கத்துச்சு, கழுகுகள் கத்தின, பிணமாற்றம் வீசுகிறது. மூத்த முதல்வன் பிறந்த போது இத்தனை தீய சகுனங்கள் ஏற்படுது. அதனால இந்த பிள்ளையினாலே குலத்துக்கு அழிவு ஏற்படும், அரசன் இவனால் அழியும், இவனை விட்டு விடுவது நல்லதுன்னு விதுராழ்வார் சொல்றாரு. இவன் கேட்கல திருதராஷ்டிரன். அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது வாணியின் அமைந்து விம்மு மங்கள முழங்க மேன்மேல் ஓரியின் குரலால் ஓதை. ஓரினா குள்ள நரி கத்துதான். இங்க மங்கள வாத்தியம் நடக்குது, ஆடல் பாடல் நடக்குது, காட்டுக்குள்ள அந்த நரியெல்லாம் அது கத்துது அது பாட்டுல. ஓரியின் குரலால் ஓதை ஒடுங்கின விடங்கள் தோறும். அப்படி சமுத்திரம் பொங்குதான். வாரியின் அமிழ்ந்து விழுக சோரியன் தரத்து நின்று சொரிந்தது சோனை ரத்தமழையா பொழிதான். இவனால இப்படி பிற்காலத்துல குருட்சேத்திரத்துல ரத்தமழை பொழியும் அப்படின்னு இதெல்லாம் முன்கூட்டியே ஒரு அறிகுறி ஒருவன் பிறந்தது. அப்படிப்பட்ட வகையில சுயோதனன் என்ற வட சொல் நன்கு வெற்றி உண்டாக பொருதுபவன் என்று ஒரு பொருள். இப்படியே ஒவ்வொரு நாளாக அடுத்த நாள் துச்சாதனம் பிறந்தான். இப்படியே ஒவ்வொரு நாளா ஒவ்வொருத்தான் பிறந்தான். ஒரே ஒரு நாள் வித்தியாசத்தை எல்லாரும் பிறந்தான். துரியோதனன், துச்சாதனன், யுதிச்சி, துச்சகன், துச்சலன், துர்முகன், விவிஞ்சதை விகர்ணன், ஜலசந்தன், சுலோசனன், விந்தன், அனுவிந்தன், துர்தனன், சுபாகு, துர்பிரதன், துர்மகுணன், துர்முகன், துர்க்குருணன், கர்ணன், சித்தனன், உபசித்தன், சித்ராகன், சாரி, சித்ராகன், சர்மதன், துர்பிரதன், விபிஷி, விகடன், சமன், ஊர்நாவன், பத்மநாபன், நந்தன், உபநந்தன், சேனாபதி, சுடேனன், தண்டோதரன், மகோதரன், சித்திரவாகு, சித்திரவர்மா, சுவர்மா, துருவமோஜனன், அயோபாகு, மகாவாகு, சித்திரசாயனன், சுகுண்டலன், மகாவாகு, விகோவில, பீமசேவன், பீமபடன், பனாகன், பீம விக்கரன், உக்கராயுதன், பீமசனன், கனகாயுதன், திருடாயுதன், திருடவர்மா, திருடத்தன், சோமகர்த்தி, அனுராதன், சராசன், திருடவத்தனன், இப்படி 100 பிள்ளைகள் அங்கே வந்து பிறந்தது.
ஒன்னா ரெண்டா 100 பேர். இந்த காளமேக புலவர்னு ஒருத்தர் இருந்தார். நாலு கவியும் விரைந்து பாடக்கூடிய ராசுகவின்னு பேர். கும்பகோணத்தில் ஒரு அன்ன சத்திரத்தில் ஆகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஏன்னா அந்த காலத்தில் ஹோட்டல் கிடையாது, எங்கே போனாலும் அன்ன சத்திரம் தான். எதில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு சோழிய பிராமணன் ஒரு ஆள் இந்த குடுமையை முன் குடுமையை வச்சுருக்கான். அது கட்டிட்டு அப்படியே சாப்பிட்டான். அப்படி சாப்பிடும்போது அண்ணா அந்த காலத்தில் சோறு விலைக்கு வாங்க முடியாது, ஹோட்டல் கடை கிடையாது. அந்த சோழிய பிராமணன் சாப்பிடும்போது அந்த குடுமையை வந்து கீழே சோத்துல விழுந்து போச்சு. சோத்துல விழுந்தா மெதுவாக அந்த கையில் எடுத்து விட வேண்டியதானே அப்படின்னா அந்த சோறோடு அது போய் அந்த காளமேக புலவர் போய் இடையில விழுந்து போச்சு. உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு. அவர் தான் ஆசுகவியாச்சே. உடனே அவர் பார்த்தாரு, அட பாவி, சுருக்க விழுந்த முன் குடுமி சோழியா, சோற்று பொறு குழந்தவாயா புலையா, திருக்குழந்தை போட்டானே நாயே குரங்கே உனை ஒருத்தி போட்டாரே வேலையற்று போய் பாடினார். அந்த மாதிரி பெற்றாளேன்னு பாடலை, ஏ குரங்கே நாயன்னா போட்டானேன்னு அர்த்தம். பன்றியும் விலங்கு, நாயும் விலங்கு, மாடும் விலங்கு, எல்லாம் விலங்கு தான். அப்பொழுது பசு கன்று ஈன்றது அப்படின்னு சொல்லணும், பசு கண்ணுக்குட்டி போட்டுச்சுன்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி ஒன்று போட்டாதான் ஈன்றது, 5-6 போட்டா போட்டது. ஒன்று போட்டால் ஈன்றது, 5-6 போட்டா போட்டது. நாய் குட்டி போட்டுச்சு, பன்னி குட்டி போட்டுச்சு சொல்றோமா இல்லையா? அது மாதிரி அகல வேஷ்டிலிருந்து பிரிஞ்சா அது துண்டுன்னு ஒரு பேர் வரும். அதுலேருந்து ஒரு பாதி பிரிஞ்சா கர்ச்சிப்பாகும், அதுலேருந்து கொஞ்சம் பிரிஞ்சா ரிப்பன் ஆகுது. பெரிய பெரிய அதோடைய வலிமை குறையும். ஒன்று 100 ஆச்சு, பலம் குறையும். இவர்களை கண்டு காந்தாரி மகிழ்ந்தால், இரு பிள்ளை ஒரு பிள்ளை போதாது என்று நினைச்சேன், இப்ப 100 பிள்ளை இருக்கேன், எனக்கு என்ன குறைச்சணும் காந்தாரி ரொம்ப சந்தோஷப்பட்டான். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வருடம் கழிச்சு பாண்டவனுடைய ஏவலினால் உலகமே வெல்லத்தக்க ஒரு மகன் வேணுமென்று தேவேந்திரனே நினைச்சா. அவன் குந்தி தேவியிடம் வந்து, தேவர்களுக்கெல்லாம் அரசன் அவன் வந்து குந்தி தேவியை மருவி செல்லுகின்ற போது அப்போது 10 மாசம் சென்று குந்தி தேவிக்கு இப்ப யாரு பிறக்க போறா? யார் யார் பிறக்க? அர்ஜுனன். எங்கு நாம் வித்தம் செல்ல இருநில மகிழ்ச்சி ஊற பங்குனி நிறைந்த ஆதவன் பயிலுமே ஒரு நாளில் வெங்குரே வரைவில் வாகை விசயனும் பிறந்தான் வென்றி பங்குணன் நாமம் அங்கே பகுதியாய்.
படுத்திட்டானே. உத்தரத்துக்கு சூரியன் தான் தேவதை, உத்தர நட்சத்திரம். அதனால ஆதவன் பயிலும் நாடின்னு சொன்னார். அப்போ உலகமே ஆச்சரியத்தில் முழுகிச்சான் அர்ஜுனன் பிறக்கும்போது. வானிலே துருவ நட்சத்திரம் தோன்றி மறைந்ததான். வில்லிலே சிறந்த வீரன் பிறந்தது பங்குனி மாசம். சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் பங்குனி மாசம் தான் கல்யாணம் நடந்துச்சு. வெகுதாடி வருஷம் பங்குனி பௌர்ணமி அன்று அவன் பிறக்கிறான். அர்ஜுனன் பிறப்பு. அர்ஜுனன் பிறந்தபோது ஆகாசவாணி சொன்னான், இவன் கார்த்தவீரியன் போன்றவன், சிவபெருமானுக்கு நிகரானவன், இவன் சகோதரன் சேர்ந்து அஸ்வமேத யாகம் செய்வான், சிவங்கிட்ட பாசுபதம் பெறப்போகிறான் அப்படின்னு சொல்லிச்சான். ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் நடந்தது பங்குனி மாசம். சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்தது, மீனாட்சி கல்யாணம் நடந்தது, இந்திர இந்திராணி திருமணம் நடந்தது, ஆண்டாள் ரங்கமன்னார் கல்யாணம் நடந்தது, பிரம்மா சரஸ்வதி கல்யாணம் நடந்தது, எல்லாம் பங்குனி மாசம், பங்குனி உத்தரம். அப்ப பங்குனி மாசமும் ஒரு சிறந்த மாசம் தான். ஏன்னா தெய்வங்களுக்கு வழிபாடு, தெய்வங்களுக்குரிய மாசம், அவங்களுக்கு திருமண காலம் அது செய்து வைப்பார். அதனாலே பங்குனி பூரமும் உத்திரமும் சேர்ந்த பௌர்ணமியிலே பகல் வந்து அர்ஜுனன் பிறக்கிறான். அர்ஜுனன் என்பதற்கு வெண்ணிறமுடையவன் என்று ஒரு பொருள். இது முதல்ல திறமையுடைய கார்த்தவீரியார்ஜுனனுக்கு சொல்லப்பட்ட பேரு. கருவுற்ற அர்ஜுனனுக்கு கரிய நிறம் என்பதனாலே இது பொருள். அது பற்றியதுல அர்ஜுனன் வந்து என்றால் பசுமை நிறம் உடையவன் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆகினாலே இப்படிப்பட்ட அர்ஜுனன் என்றால் தூய்மையானவன் என்ற ஒரு பொருளும் கூட உண்டு. அந்த வகையிலே கற்பக மலர்கள் சேர்ந்து கடவுளர் கணங்கள் ஆட, கற்பக மலர்கள் சேர்ந்து கடவுளர் கணங்கள் ஆட, பெற்பக முனிவரேண்டே வேதங்கள் பாட, பெற்பக முனிவரேந்தே மங்கள வேதம் பாட, பொற்பக முழகு பிம்ம புரிவலை முழங்கியார்ப்ப நற்பகல் இதுவென்றெல்லாம் உலகமும் நயந்தனன்றே. தேவர்கணங்கள் அனைவரும் கற்பக மலர் சிந்தி ஆனந்தமா வீசி அங்கே ஆடுகிறார்கள், பாடுகிறார்கள். ஏன்னா தேவேந்திரன் நம்ம மகன் இல்லையா? பாண்டு தவம் செய்த சிருங்கர் மலையில் தான் இந்த பாண்டு புத்திரர்கள்லாம் பிறக்கிறாங்க, அரண்மனையில் பிறக்கிறாங்க.
என்றைக்குமே ஒருத்தனுக்கு ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு மனைவி இருந்து ஒருத்தி குழந்தை பிறந்தா இன்னொருத்திக்கு கவலையாக தான் இருக்கும். நமக்குன்னு ஒன்று இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறோம் நாம். ஆகியனால அவன் என்ன பண்ணா, அக்காவுக்கும் 3 குழந்தை பிறந்துடுச்சு, நமக்குன்னு ஒன்று இருந்தால் பரவாயில்லையேன்னு இவன் நினைச்சா. சரி, நம்ம தங்கச்சி மலடிங்கிற பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு குந்தி தேவி என்ன பண்ணா, அதே மந்திரத்தை ஒரு மந்திரத்தை அவளுக்கு உபதேசம் பண்ணான். மாத்ராதேவி உடனே அந்த மந்திரத்தை உபதேசமாக பெற்றுக்கொண்டு உடனே இவன் யாருன்னு நினைக்கிறா, தேவ வைத்தியர்களாக இருக்கக்கூடிய அஸ்வினி தேவர்களை. அவங்க தேவர்களுக்கெல்லாம் அவங்க தான் வைத்தியர்கள். யார்? அஸ்வினி தேவர்கள் அப்படின்னு பேர். அவங்கள நினைக்கிறா. இளம் காலை நேரம், அந்த நேரத்திலே அவர்கள் தோன்றி ஒருவர் பின் ஒருவராக ஒளியை பதிய வைத்து சென்ற பிறகு ஒரு வருஷம் கழிச்சு முதல்ல வந்து நகுலன் பிறக்கிறான். அதுக்கப்புறம் 10 மாசம் கழிச்சு சகாதேவன் பிறக்கிறான். இரட்டையர். அந்த அஸ்வினி தேவனுடைய அம்சமா நகுல சகாதேவன் பிறக்கிறாங்க. எப்படியாக இருக்கக்கூடிய அந்த சமயத்துல பாண்டவர்கள் 5 பேரும் இந்த இடத்துல இப்படிப்பட்ட வகையிலே அவர்கள் ஐவர்களும் அவதாரம் செய்தார்கள். பொதுவா தாதி பெண்கள் தான் வளர்க்குறாங்க குழந்தைகளை, நல்ல முறையில வளர்த்து வருகிறார்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த சந்திரகுலத்துல 5 பேரும் அவங்க பிறக்கிறாங்க. சந்திரகுலத்தில் இந்திரர் ஐவரும் வந்துமே தான் உதித்தார். அந்த மந்திரம் ஓதிய குந்தியின் வயத்தில் வந்துமே தோன்றி நின்றார். நிந்தகள் அந்த நிந்தனை புரியும் வீணர்கள் தம்மை மாய்த்திட அவதரித்தான். வந்தனை புரிந்தே வையகம் வாழ்த்த வந்துமே தோன்றி நின்றார். இந்திரன் அம்சமன் சுந்தர மாதவ தருமரும் அந்த அர்ஜுனன் தோன்றி நின்றான். அந்த தர்மத்தின் வடிவாய் தரணியில் வந்து தருமரும் தோன்றி நின்றான். வீரத்தின் வடிவாய் பீமசேனனும் விளங்கிய நின்று வந்தான். இருதாரத்தின் வடிவாய் ஐவரும் சந்து புவியனில் பிறந்து நின்றார். அந்த புவியனில் பிறந்து நின்றார். இப்படியாக பாண்டவர்கள் ஐவர்களும் பிறந்தார்கள். இதற்கு மேலே அங்கே ஒரு முனிவரிடத்திலே வில்வித்தையெல்லாம் அங்கே கற்றுக்கொண்டு அதுக்கு பின்னாலே வருகிறார்கள். அதுக்கு பின்னாலே 64 கலைஞானம், 64 கலைகளையும் அந்த சரியாதி என்ற முனிவரிடத்திலே கற்றுக்கொண்டார்கள்.
வக்கர லக்கணம், லிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாகரணம், நீதி சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், யோக சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், உருவ சாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரபாடகம், நாடகம், நிருத்தம், சத்தபிரமம், வீணை, வேணு, மிருதங்கம், தாளம், மந்திர பரீட்சை, கணக்கு பரீட்சை, சிரத பரீட்சை, கய பரீட்சை, அசுவ பரீட்சை, ரத்ன பரீட்சை, பூமி பரீட்சை, பங்கிராமலக்கணம், மணியுத்தரம், ஆக்கிராடனம், உச்சாடனம், வித்வேடனம், மதன சாஸ்திரம், மோகனம், வசீகரம், ரசவாதம், காந்தர்வாதம், பைநீலவாதம், கௌதகவாதம், தாதுவாதம், கருடம், நட்டம், முட்டி, ஆகாய பிரவேசம், ஆகாய மனம், பரகாய பிரவேசம், அதிசயம், இந்திரஜாலம், மகேந்திரஜாலம், அக்னித்தம்பம், ஜலத்தம்பம், வாயுத்தம்பம், திட்டத்தம்பம், வாக்குத்தம்பம், சுக்ரத்தம்பம், கண்ணத்தம்பம், கட்கத்தம்பம், அவத்தை பிரயோகம். இதுதான் 64 கலை. எல்லாருக்கும் இந்த 64 கலை அமைகிறது முடியாது. அந்த காலத்தில் ராஜாக்கள் தான் இதையெல்லாம் கற்று அவர்கள் இருக்கிறார்கள். அதுக்கு பின்னாலே ஒரு அங்கே சில சம்பவங்கள் நடக்கிறது. அதுக்கு பின்னாலே நீர் விளையாட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு பின்னால் வந்து பாண்டவர்கள்லாம் துரோணர் இடத்துல வில்வத்தை கற்று அரங்கேற்றபடி செய்வது. அதுக்கு பின்னாலே கர்ணன் எப்படி அதில் மாறுபடுகிறான், அதனாலே வந்து இங்கே அந்த திரௌபதி அம்மன் எப்படி அக்னியில் அவதாரம் பண்ணுறான், அம்மனுடைய திரௌபதி அம்மன் அவதாரத்து வரைக்கும் நாளைக்கு கதை செல்லும் என்று சொல்லி எந்த அளவுக்கு பொறுமையோடு இருந்து கேட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி நாளையிலிருந்து இன்னும் சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி நடக்கும் என்று சொல்லி.